வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். getti melam சீரியல் இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த சீரியலில் லீடு ஹீரோவாக வெற்றி கதாபாத்திரத்தில் நம்மளுக்கு ரொம்பவும் பரிச்சயமான ஹீரோவான சிபு அவர்கள் தான் நடிச்சிருந்தார். இந்த நிலையில் திடீர்னு அவர் சீரியலை விட்டு விலகிட்டார். அவர் ஏன் விலகினார்னு எந்த ஒரு காரணமும் தெரில. கடந்த ஒரு சில சீரியல்களாகவே அவருக்கு சரியான சீரியல்களில் நடிக்கிற வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ரோஜா சீரியலுக்கு அப்புறம் அவர் பாரதி கண்ணம்மா சீரியல் நடித்தார். இப்போது getti melam சீரியலில் நடிச்சிருக்காரு. இந்த சீரியலை மட்டுமே இப்போ விலகிட்டார். இந்த நிலையில் getti melam சீரியலில் சிப்பு அளவுக்கு ஈக்குவலான ஒரு ஹீரோவாக யார் போகிற போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போது அதுக்கான பதிலும் வந்திருக்கு. சிப்பு அவர்களுக்கு பதிலாக getti melam சீரியலில் நம்ம ரொம்பவும் எதிர்பார்த்த ஒரு ஹீரோ தான் வந்திருக்காரு. யாரடி நீ மோகினி சீரியலில் கடைசியாக ஹீரோவாக நடித்த sri ganesh அவர்கள் திரும்பவும் ஜீ தமிழில் இப்போ கம்பேக் கொடுத்துருக்காரு. அதுவும் getti melam சீரியலில் சிப்பு அவர்களுக்கு பதிலாக வெற்றி கதாபாத்திரத்தில் sri ganesh அவர்கள் தான் நடிக்க போகிறாரு. இவர் இதுக்கு முன்னாடி வானத்தை போல தனம் சீரியல்களை நடிச்சிட்டு இருந்தார். இப்போது திரும்பவும் ஜீ தமிழ்லேயே கம்பேக் கொடுத்துருக்கிறது ரசிகர்களிடையே சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. sri ganesh அவர்கள் getti melam சீரியலில் சிப்பு அவர்களுக்கு பதிலாக வெற்றி கதாபாத்திரம் நடிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.